வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் யார் நுழையிறாங்க அப்படிங்கிறதான். Who is entering your life அப்படிங்கிறது தான். எங்கள் குரூப் 1, 2 இருக்கிறாங்க. உங்களுடைய உள் மனதை கேட்டு உங்களுக்கான வாசிப்பை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் யார் நுழையிறாங்க? Who is entering your life group 1. இது யாரையும் குறிப்பிட்டு நம்ம சொல்லலை குரூப் 1. தயவு செய்து இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு. This is a general reading group 1. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் யார் நுழையிறாங்க? Who is entering your life group 1. உங்கள் வாழ்க்கையில் நுழையிறவங்க யாரு? யார் உங்க வாழ்க்கையில வராங்க? பார்க்கலாம் குரூப் 1. அவர் யாரு, அவங்க யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம நல்லா ஷஃபிள் பண்ணிக்கலாம் குரூப் 1. உங்கள் வாழ்க்கையில் நுழையிறவங்க யாரு? Who is entering your life group 1. முதல் செய்தி உங்களுக்கு பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. இரண்டாவது செய்தி உங்களுக்கு டெம்பரன்ஸ் வந்திருக்கு. குரூப் 1, உங்களுடைய வாழ்க்கையில இந்த நபர் வந்து நுழைய இருக்கிறாங்க. அவர்கள் யாரு அப்படின்னா, குறிப்பிட்டவர்கள். நீங்க இவங்களை ஆன்லைன்ல சந்திச்சிருப்பீங்க, ஆன்லைன்ல பேசியிருப்பீங்க, ஒரு சோஷியல் மீடியாவில் சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நபர். நீங்க அவங்களுக்கு மெசேஜ் போட்டா கூட உடனே பதில்கள் வராது, தாமதமாகத்தான் பதில் போடுவாங்க. ஏன்னா இந்த பர்சன் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு நியாயம் பார்ப்பாங்க. எல்லாமே நியாயமா இருக்கணும் தெரியுமா, என்கிட்ட நீ பேசினா கரெக்டாக பேசணும் தெரியுமா, அந்த மாதிரி. ஆனால் ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப பொறுமையானவங்க, ஒரு டிவைனான ஒரு பர்சனாக இருப்பாங்க. இவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நுழையும் பொழுது நீங்க ரொம்ப சிரமத்துல இருப்பீங்க. ஆனா இந்த நபர் உங்க வாழ்க்கையில நுழையும் பொழுது தடைப்பட்டு இருந்ததோ அல்லது ரொம்ப தடைகள் நிறைந்ததோ அல்லது நீங்களே சிரமப்பட்டு இருந்தீங்கனாலும் நீங்களே ஒரு படி மேல வரக்கூடிய ஒரு ஒரு அதேதான் அந்த மாதிரியான ஒரு சூழலை தான் அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர், ஒரு டிவைன் பர்சனான சொல்லலாம் அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது இப்போ நீங்க ரொம்ப சிரமத்துல இருப்பீங்க, ஆனா இந்த நபர் உங்க வாழ்க்கையில வந்த பிறகு நீங்க ஒரு படி மேல வருவீங்க அப்படிங்கிறத சொல்றேன். அது மட்டும் இல்ல, ரொம்ப பொறுமையானவங்க, எதுவுமே நியாயமா இருக்கணும், ஐயோ வார்த்தைகளை கூட அப்படி சொல்லாத, அப்படி பேசாத அப்படின்னு பேசக்கூடியவராக இருப்பாங்க. இது பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம். அது மட்டும் இல்ல, பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வைத்து பார்க்கும் பொழுதும் அதே தான். நீங்கள் இந்த நபரை வந்து ஆன்லைன்ல சந்திக்கலாம், ஆன்லைன்ல பேசலாம். அது மட்டும் இல்ல, நீங்க ஆன்லைன்ல பேசும்பொழுது ஏதாவது மெசேஜ் போட்டாலும் ஃபோன் அடிச்சாலும் உடனே ஃபோனும் எடுக்க மாட்டாங்க, உடனே மெசேஜும் அனுப்ப மாட்டாங்க. தாமதமாகத்தான் அது வரும். பண்ண மாட்டாங்கலாம் பண்ண சொல்ல வரல, பண்ணுவாங்க, ஆனா தாமதம். 1 மணி நேரம் ஆகலாம், அரை மணி நேரம் ஆகலாம், அந்த மாதிரி. ஸோ இதை தான் இங்க சொல்றாங்க. எல்லாமே வந்து சமமாக இருக்கணும், எல்லாமே வந்து எதையுமே சமாளிக்கக்கூடிய தன்மை இந்த நபருக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எதையுமே பார்த்துக்கலாம், சமாளிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் சீக்கிரத்துல வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு சிரமம் இருந்தாலும் கூட வந்து உங்ககிட்ட சொல்லவோ பகிர்ந்துக்கவோ மாட்டாங்க. எல்லாமே தானாவே சமாளிக்கக்கூடிய ஒரு நபராக இவர்கள் தெரிகிறார்கள் குரூப் 1. சரி, குரூப் 1, உங்கள் வாழ்க்கையில் நுழையிறவங்க யாரு? Who is entering your life? Group 1. நம்ம என்ன செய்திகளை எடுக்கிறோம் குரூப் 1, என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. ஹைரோஃபென்ட், அதே தான் குரூப் 1. ரொம்ப நல்ல ஒரு நபர் தான் குரூப் 1. நான் இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒரு டிவைன் பர்சன். அதே தான், ஒரு டிவைன் பர்சன் தான். கண்டிப்பாக இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில நுழையும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக குடும்ப சூழ்நிலைகளை சிரமப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்ல, லோக்கி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்தில், ரொம்ப லோக்கியாக இருந்திருப்பீங்க. பட் இந்த நபர் வந்த பிறகு சில விஷயங்கள் முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சிகள் இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாற்றம் வந்து ஆரோக்கியமான மாற்றங்களை கொடுக்கும். அது வந்து டபுள் கன்ஃபர்மேஷன் ஹைரோஃபன் கொடுத்துருக்குறாங்க. இந்த நபர் உங்க வாழ்க்கையில நுழையும் பொழுது உங்களுக்கே பிடிக்கும். நீங்கள் இவர் வந்து நீங்க திருமணம் பண்ணியிருக்கீங்க. குறிப்பிட்டவர்கள் இந்த குரூப் 1 தேர்ந்தெடுத்தவங்க, நீங்க இந்த நபரை வந்து திருமணம் பண்ணிக்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்க. அதோடு இன்னும் குறிப்பிட்டவர்கள் திருமணமும் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. இந்த நபர் உத்தியோகத்துல கூட நல்ல தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. தலைமை பொறுப்புல இல்லாட்டினாலும் தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணங்கள்ல இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு குணங்கள்ல தான் இவங்க இருப்பாங்க. அதாவது மற்றவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்க, மற்றவர்களுக்கு நல்ல உதாரணமாக இருப்பாங்க, மற்றவர்களிடம் மரியாதை அப்படிங்கிறது நிறையாவே இவங்களுக்கு எப்படி சொல்றது, சேகரிச்சு வச்சுப்பாங்க. அதே தான், எப்படி சொல்றது, சேகரிச்சு வச்சுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நபராக இருப்பாங்க. அது மட்டும் இல்ல குரூப் 1, இவர்கள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப அழகா இருப்பாங்க அப்படிங்கிறத விட இவர்களுடைய கண்ணு வந்து நல்லா பெருசா இருக்கும் போல இருக்கு. நல்ல ஒரு அழகான ஒரு வடிவமாகத்தான் இருப்பாங்க. ஏன் இதை நான் இந்த அளவுக்கு சொல்றேன், எனக்கு இந்த அளவுக்கு சொல்ல அவங்க செய்தி சொல்றாங்கன்னா, டிவைன் இன்டர்வென்ஷன் அப்படிங்கிறது டிவைன் அதே தான் டெம்பரன்ஸ் அண்ட் ஹைரோஃபன் ரெண்டு செய்திகள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. டிவைன் அப்படின்னு சொல்லும்பொழுது இவர்களுடைய கண்கள் ரொம்ப அழகா இருக்கும். குறிப்பிட்டவர்கள் வந்து இந்த நபருக்கு வந்து டார்க் ப்ரௌன் ஐஸ் இருக்கும் அல்லது ப்ரௌன் ஐஸ் கூட இருக்கும் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு நபர், நல்ல மனசு, யாரையும் நோய் அடிக்கக்கூடாது, உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க அப்படிங்கிறது. தனக்கு இல்லாட்டினாலும் மற்றவர்களுக்கு கொடுக்கணும். அதுவும் டெம்பரன்ஸும் ஹைரோஃபனும் வைத்து பார்க்கும் பொழுது குடும்பத்தில் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ இல்லை அப்படின்னு வார்த்தை இவர்களுடைய வாயில வராது. எது இருந்தாலும் இந்தா எடுத்துக்க, வாங்கிக்க, சாப்பிட்டுக்க, நீ போயிட்டு வா, அப்படிதான். இல்லை முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நபர் கிடையாது. ஆனா கோபம் மட்டும் வந்துச்சுன்னா பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸும் ஹைரோஃபன் இவர் இருவரையும் காம்பினேஷன் வாசிப்புல வைத்து பார்க்கும் பொழுது கோபம் வந்துச்சுன்னா பேசலாம் மாட்டாங்க. ஒரு மாதிரி கத்தி போல அப்படியே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அந்த மாதிரியான பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி பேசுவாங்க. அதுதான் சரியான வார்த்தை. எக்ஸாஜரேட் பண்ணி பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் குரூப் 1.
கடைசியாக குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் யார் நுழையிறாங்க அப்படிங்கிறதுல இன்னும் கடைசி ஒரு செய்தியை எடுப்போம். அவர்கள் என்ன சொல்றாங்க, இது ஏதாவது ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம் அல்லது இதுவும் ஒரு ஆசீர்வாதமாக. எம்பரர் குரூப் 1, நான் உண்மையில சொல்றேன் குரூப் 1 ஹைரோஃபன்ட் எம்பரர் ஒரே செய்தி தான் குரூப் 1. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல குரூப் 1. கண்டிப்பாக இந்த நபர் ஒரு நல்ல பொறுப்பாளி, நல்ல ஒரு பொறுப்பாளி. பார்க்கறதுக்கு அப்படி சுடு சுடுன்னு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா மனதள அளவுல ரொம்ப அன்பானவங்க. ஆங்கிலத்துல சொல்லுவாங்க தெரியுங்களா, ஸ்டர்ன் ஃபேஸ் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஸ்டர்ன் ஃபேஸ் இருக்கும். ஆனா பேச ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப அன்பா பேசுவாங்க. மரியாதையான ஒரு நபர். வேலை இடத்துல உத்தியோகத்துல நிறைய மரியாதையும் அன்பும் சேகரித்த ஒரு நபராக தெரியுறாங்க குரூப் 1. குடும்பத்துல இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் அமையணுங்கிறது பெருசா சட்டத்திட்டங்கள் கொடுக்காட்டினாலும், ஆனா எது இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை உள்ளவர் தான் இந்த டெம்பரன்ஸ் எம்பரரும் இங்க சொல்றாங்க இந்த நபரை பத்தி. வாழ்த்துக்கள் குரூப் 1. கடைசியாக இந்த ஆரக்கல் செய்திகள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நுழையவர், அதேதான் who is entering your life, அவர்களை பத்தி இந்த ஆரக்கல் செய்திகள் மூலமாக ஏதேனும் ஆசீர்வாதங்கள் கொடுக்க இருக்கலாம். என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் குரூப் 1. பார்க்கலாம் குரூப் 1 வந்திருக்கிறாங்க. அதேதான் ரீபர்த். குறிப்பிட்டவர்கள் உங்களுக்கு இந்த நபரை ஏற்கனவே தெரியும். ஏற்கனவே இந்த நபரோட உங்களுக்கு பேச்சுவார்த்தைகள் இருந்திருக்கலாம். அப்புறம் ஏதாவது ஒரு டிஸ்கனெக்ஷன் ஏற்பட்டிருக்கலாம். இப்பொழுது மறுபடியும் நுழையலாம். அது மட்டும் இல்லை, இவர்களுடைய வாழ்க்கையில கூட நிறைய சிரமங்களை சந்திச்சிருப்பாங்க இந்த நபர். இப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில கூட ஒரு புதிய புதிய மாற்றங்களை அவர்களும் சந்திக்க இருக்கிறாங்க. அதே போல நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உங்களுடைய வாழ்க்கையில கூட இப்பொழுது நீங்க ரொம்ப சிரமத்துல இருந்தாலும் இந்த நபர் நுழையும் பொழுது உங்களுக்கு ஒரு புதிய வாழ்வு கிடைத்தது போல நீங்கள் உணர்வீர்கள் குரூப் 1. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு வராங்க. வாழ்த்துக்கள் குரூப் 1. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம். இது Govin Blue Tarot. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், who is entering your life, உங்கள் வாழ்க்கையில் யார் நுழையிறாங்க அப்படிங்கறது தான் இந்த வாசிப்பு. யாரையும் குறிப்பிட்டு சொல்லல குரூப் 2. தயவு செய்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க குரூப் 2. இது ஒரு பொதுவான வாசிப்பு. This is a general reading. சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் யார் நுழையிறாங்க? உங்கள் வாழ்க்கையில் நுழையிறவங்க யாரு, எப்படிப்பட்ட ஒரு நபர் என் வாழ்க்கையில நுழையிறாங்க அப்படிங்கிறத குரூப் 2 பார்க்கலாம். நானும் ரொம்ப ஆவலோடு இருக்கேன் குரூப் 2, உங்க வாழ்க்கையில வர்றவங்க யாரு, அது எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படிங்கிறத பார்க்கலாம். Group 2, who is entering your life group 2. சரி, ஷஃபிள் பண்றோம். என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் குரூப் 2. முதல் செய்தி உங்களுக்கு கிங் ஆஃப் வான்ஸ். வாவ். இரண்டாவது செய்தி the emperor. Wow. Group 2, இவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. என்ன சொல்றது, முதல் செய்தியே அதுதான். சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, மறைக்கிறதுக்கும் ஒண்ணும் இல்லை. குரூப் 2 தொழில் செய்யணுங்கிறது இவர்களுடைய விருப்பமாக இருக்கும். தொழில் செய்யலாமாங்கிற யோசனைகள் இருக்கும். தொழிலே இவர்களுக்கு ஒரு இவங்களோட தலையெழுத்தும் தொழில் தான். தொழில் மூலமாகத்தான் வளர்ந்து வருவாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. மற்றவர்களுக்கு இவங்க வந்து பணம் கொடுத்து எப்படி சொல்றது, முதலாளியாக மற்றவர்களுக்கு பணம் கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு பதவியில தான் இவங்க இருப்பாங்க. அதைத்தான் கிங் ஆஃப் வான்ஸ். அது மட்டும் இல்ல, ரொம்ப வசீகரமாக இருப்பாங்க குரூப் 2. ஏன்னா king of wands the emperor, ரெண்டுமே ராஜாக்கள், ரொம்ப அழகா இருப்பாங்க. இவங்களுடைய காதுல தோடு போட்டிருப்பாங்க. ஏதாவது அதேதான் தோடு அந்த மாதிரி ஏதாவது போட்டிருப்பாங்க. ஒரு காது குத்தி இருப்பாங்க அல்லது 2 காதுகள் குத்தி இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நபராக இருக்கும். அல்லது உங்களை சந்தித்த பிறகு எனக்கு காது குத்தணும் தெரியுமா, அது எனக்கு பிடிக்கும் தெரியுமா, அதை நான் ஆசைப்படுறேன் தெரியுமா அப்படின்னு கூட ஆசைப்படலாம் குரூப் 2. அது மட்டும் இல்லை, இவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. சும்மா அப்படி நடந்து போனா கூட எல்லாரும் வந்து ஏதாவது ஒரு எப்படி சொல்றது, ஒரு 2 பேரு கூட இவங்களை பார்க்கலாம். நீங்க ஆணாக, இது வந்து ஆணாகவும் பொருந்தும் பெண்ணாகவும் பொருந்தும். இது இப்ப நீங்க இவங்க வந்து பெண்ணாக இருக்கிறாங்கன்னா ரொம்ப அழகா உடுத்துவாங்க. ரொம்ப ஒரு சிம்பிளிசிட்டி அப்படிங்கிறத சொல்றாங்க. சிம்பிளிசிட்டினா எளிமையான உடுத்துறது. எளிமையாக உடுத்தினாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப வசீகரமாக இருப்பாங்க. இப்படி யாரையாவது பாஸ் பண்ணாங்கன்னா கூட அவங்க வந்து இந்த நபரை வந்து அப்படியே ஒரு மாதிரி பார்க்குற அளவுக்கு ஒரு மாதிரி அழகா இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ரொம்ப சிம்பிளிசிட்டி, ரொம்ப அழகா இருப்பாங்க, வசீகரமாக இருப்பாங்க, உடல் அமைப்பு ரொம்ப அழகா வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. எதுலேயுமே வந்து ரொம்ப அப்படி எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ப்ரௌட், பெருமையா இருக்கிறது, தலகணத்தோடு இருக்கிறது, பந்தா அப்படிங்கிற மாதிரியான இவங்க கிட்ட கிடையாது. எதையுமே ரொம்ப சிம்பிள், எப்படி சொல்றது, சிம்பிளிசிட்டி, எளிமையாக வாழக்கூடியவர்கள் தான் இந்த நபர் உங்க வாழ்க்கைக்கு வராங்க. தொழில் செய்யறது தான் இவர்களுடைய தலையெழுத்தா இருக்கும். மற்றவர்களுக்கு சம்பளம் கொடுத்து உட்கார்ந்து சம்பளம் கொடுக்கிற ஒரு பொசிஷன்ல தான் இவங்க இருப்பாங்க குரூப் 2. சரி, நம்ம இன்னும் செய்திகளை எடுக்கிறோம். Group 2, who is entering in group 2's life? Group 2 உங்களுடைய வாழ்க்கையில் நுழையிறவங்க யாரு? உங்க வாழ்க்கையில நுழையிறவங்க யாரு குரூப் 2? நம்ம பார்க்கலாம். இவங்க வராங்க குரூப் 2. என்ன செய்தி சொல்றாங்க பார்க்கலாம். ஜட்ஜ்மெண்ட். இவங்களுடைய வாழ்க்கையில அல்லது இந்த நபர் உங்களுடைய வாழ்க்கையில நுழைந்த பிறகு ஒரு அவேக்கனிங் நடக்கலாம். ஒரு அவேக்கனிங், அதாவது ரெண்டு பேருமே கொஞ்சம் கொஞ்சம் இம்மெச்சுவர்ட்டா இருக்கலாம், அல்லது நீங்க ஏதாவது இம்மெச்சுவர்ட்டா இருக்கலாம், இல்லை இவங்க உங்க வாழ்க்கையில வரும்பொழுது ஒரு இம்மெச்சுவரிட்டி இது ஏற்படலாம். ஆனா இருவரும் சேர்ந்த பிறகு ஒரு அவேக்கனிங், நான் இப்படித்தான் இருக்கணும், நீயும் இப்படித்தான் வாழணும், நம்ம ரெண்டு பேரும் இப்படி வாழலாமே, நம்ம ஏன் இப்படி சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு, இது என்ன ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு, அந்த மாதிரி தான். So there is an awakening நடக்கும். நீங்கள் இந்த நபரை சந்திக்கும் பொழுதும் அந்த நபரும் உங்களை சந்திக்கும் பொழுதும் இந்த மாதிரி ஒரு அவேக்கனிங் நடக்கும். இந்த நபரை நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்னாலும் இது ஒரு தலையெழுத்து தான். இது விதிப்படி கர்மிக் படி இந்த நபரை நீங்கள் சந்திப்பீர்கள். குரூப் 2 ஜட்ஜ்மெண்ட்டை மட்டும் நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம். குரூப் 2 என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்து பல விஷயங்கள் இங்க சொல்றாங்க, எனக்கு அது அந்த அளவுக்கு புரியல. நம்ம கேட்டிருக்கோம், என்ன சொல்றாங்க பார்க்கலாம். பாருங்க குரூப் 2, நான் குரூப் 1 குரூப் 1 சொல்லியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க, இது குரூப் 2க்கான செய்தி. I'm very sorry, என்னை மன்னிச்சிருங்க. King of wands and queen of wands, என்ன சொல்றது, அழகான பொருத்தம். அதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். நீங்க ரெண்டு பேருமே வந்து சந்திக்கும் பொழுது ஒரு அவேக்கனிங் நடக்கும். அந்த அவேக்கனிங் எப்படி இருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு மெச்சுவர்டான ஒரு ரிலேஷன்ஷிப்ல நீங்க நுழைவீங்க. ரிலேஷன்ஷிப் வந்து மெச்சுவர்டாகவும் ஆகும், நீங்களும் மெச்சுவர்ட் ஆவீங்க. ஏன் இப்படி சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிற, இது கூட உனக்கு தெரியலையா, என்கிட்ட கத்துக்க, உன்கிட்ட கத்துக்கிற, இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். உங்களுடைய இந்த நபர் உங்களுடைய வாழ்க்கையில நுழையும் பொழுது தொழில் செய்பவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா நீங்களும் அதற்கு ஏத்த ஒரு ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் கொடுப்பீங்க. இவர்களை பார்த்து நீங்களும் அழகா வருவீங்க, அழகா உடுத்துவீங்க, இவர்களை பார்த்து உங்களையும் மேம்படுத்திப்பீங்க அப்படிங்கிற ஒரு செய்தியையும் கொடுத்திருக்கிறாங்க குரூப் 2. கடைசியாக குரூப் 2 உங்கள் வாழ்க்கையில் நுழையக்கூடியவங்க யாரு அப்படிங்கிறதுல கடைசி இன்னும் ஒரு செய்தியை எடுக்கிறோம். என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 என்ன வந்திருக்கிறாங்க ஒரு செய்தி, the world. அதேதான், கண்டிப்பாக இந்த நபர் உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்த பிறகு நீங்க ஊரு விட்டு ஊரு போகிறதும் நிறைய பயணங்கள் செய்யறதும் இது ஏற்படும். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா, குறிப்பிட்டவர்கள் நீங்கள் இந்த நபரை ஒரு பயணத்தின் மூலமாகவும் சந்திப்பீர்கள். குறிப்பிட்டவர்கள் தொழில் ரீதியாகவும் வேறு வேறு ஊருக்கு போறது, நீங்களும் அவங்களோட சேர்ந்து போறது, இந்த மாதிரி ஊர் விட்டு ஊர் மாறுறது, இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக நடைபெறும் குரூப் 2. கடைசியாக இந்த ஆரக்கல் செய்திகள் மூலமாக உங்களுக்கு என்ன ஆசீர்வாதங்கள் கொடுக்கறாங்க, இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் நுழையிறாங்க, அது யார் அப்படிங்கிறதுல இந்த ஆரக்கல் செய்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 வந்திருக்கிறாங்க செய்தி. பேஷன்ஸ், பொறுமை வேணும் உங்க ரெண்டு பேருக்கும். எதையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா queen of wands and king of வான்ஸை வைத்து பார்க்கும் பொழுதும் பேஷன்ஸ். இந்த 1 2 3 செய்திகளை வைத்து பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே பிடிவாதங்கள் இருக்கு. ஈகோ, நான் சொல்றது தான் சரி தெரியுமா, நீ சொல்றத சொல்லாத, இந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள் இருவருக்கும் ஏற்படலாம். அதனால பேஷன்ஸ், இருவருமே பொறுமையாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க, எதையுமே பொறுமையாக கொண்டு போங்க. இதுவும் டிராவல் தான். ஸோ ஆகையால இருவருமே நிறைய பயணங்கள் ஏற்படும், மன்னிக்கணும், ஏற்படும் அப்படிங்கிறத இங்கேயும் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க குரூப் 2. வாழ்த்துக்கள் உங்களுக்கு குரூப் 2. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.